அன்பே உருவான இறைவா எம் அயலாருக்கு பணி செய்வதன் வழியாய் உமது அன்பையும் கனிவையும் மிலிரச் செய்ய முடியும் என்பதை தூய பிரான்சிஸ்கு சலேசியாரின் வாழ்வின் வழியாய் கற்பித்தீரே அவருடைய பரிந்துரையால் மாந்தரின் ஆண்மை ஈரேற்றத்திற்காக நாங்கள் அனைத்து உதவிகளையும் செய்திட எமக்கு வரம் தாரும் ஆமேன் அன்பே உருவான இறைவா எம் அயலாருக்கு பணி செய்வதன் வழியாய் உமது அன்பையும் கனிவையும் மிலுற செய்ய முடியும் என்பதை தூய பிரான்சிஸ்கு சலேசியாரின் வாழ்வின் வழியாய் கற்பித்தீரே அவருடைய பரிந்துரையால் மாந்தரின் ஆண்மை ஈரேற்றத்திற்காக நாங்கள் அனைத்து உதவிகளையும் செய்திட எமக்கு வரம் தாரும் ஆமேன் அன்பே உருவான இறைவா எம் அயலாருக்கு பணி செய்வதன் வழியாய் உமது அன்பையும் கனிவையும் மிலுற செய்ய முடியும் என்பதை சலேசியாரின் வாழ்வின் வழியாய் கற்பித்தீரே அவருடைய பரிந்துரையால் மாந்தரின் ஆண்மை ஈரேற்றத்திற்காக நாங்கள் அனைத்து உதவிகளையும் செய்திட எமக்கு வரம் தாரும் ஆமேன் அன்பே உருவான இறைவா எம் அயலாருக்கு பணி செய்வதன் வழியாய் உமது அன்பையும் கனிவையும் மிலுற செய்ய முடியும் என்பதை தூய பிரான்சிஸ்கு சலேசியாரின் வாழ்வின் வழியாய் கற்பித்தீரே அவருடைய பரிந்துரையால் மாந்தரின் ஆன்மை ஈரேற்றத்திற்காக நாங்கள் அனைத்து உதவிகளையும் செய்திட எமக்கு வரம் தாரும் ஆமேன் அன்பே உருவான இறைவா எம் அயலாருக்கு பணி செய்வதன் வழியாய் உமது அன்பையும் கனிவையும் மிலுற செய்ய முடியும் என்பதை தூய பிரான்சிஸ்கு சலேசியாரின் வாழ்வின் வழியாய் கற்பித்தீரே அவருடைய பரிந்துரையால் மாந்தரின் ஆண்மை ஈரேற்றத்திற்காக நாங்கள் அனைத்து உதவிகளையும் செய்திட எமக்கு வரம் தாரும் ஆமேன்